2 வாரத்திற்கு முன் WSP mobile சென்டரில் ஏற்பட்ட தீ விபத்து அடங்குவதற்குள் மற்றும் ஒரு தீ விபத்து. செஞ்சி காந்தி பஜாரில் உள்ள சுமங்கலி லேடிஸ் சென்டரில் திடீர் தீ. அணைக்க முயன்றும் கட்டுக்குள் வராத தீ. பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகி சாம்பல். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பெரியகரம் காமராஜ் தெருவை சேர்ந்த ராஜு மற்றும் அவரது சகோதரர் பாலாஜி இருவரும் சேர்ந்து செஞ்சி காந்தி பஜாரில் உள்ள அருணி வணிக வளாகத்தில் சுமங்கலி லேடிஸ் சென்டர் என்ற பெயரில் கடை நடத்தி வருகின்றனர். கடை உரிமையாளர்கள் ஒருவரான ராஜு என்பவர் சென்னையில் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்து வருவதால் தம்பி ராஜியிடம் கடையை ஒப்படைத்துள்ளார். வழக்கம் போல் கடையை திறப்பதும் வியாபாரம் செய்வதுமாக இருந்துள்ளார் ராஜி. இந்நிலையில் 12/11/2024 அன்று இரவு 10 மணிக்கு தனது கடை வேலைகளை முடித்துக்கொண்டு கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். அவர் சென்ற அரை மணி நேரத்தில் திடீரென பூட்டிய கடையிலிருந்து தீப்பிடித்து எரிந்ததை கண்ட பொதுமக்கள் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சியடித்து தீயை அணைக்க முயற்சி செய்தனர். ஆனால் அக்கடையில் இருந்த பொருட்கள் அனைத்தும் எளிதில் தீப்பிடிக்கும் பொருட்களாக இருந்ததால் தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினர். இதனால் மேல்மலையனூர் மற்றும் பெண்ணாத்தூர் தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு தண்ணீர் மினி டேங்கர் வண்டிகள் உதவியுடன் சுமார் 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்தனர். இதில் சுமார் 2 கோடியே 25 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சாம்பலாயின. இதுகுறித்து செஞ்சி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். புகாரின் அடிப்படையில் செஞ்சி காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.